அனைவருக்கும் வணக்கம். The first and the foremost thing that I should do is I pay my respect to the Honorable Justice of Madras High Court, Mister Senthil Kumar, for uh, raising his meaningful question against the T V K party. He clearly raised three questions, uh, very meaningful question. அதாவது என்னன்னா, ஒரு தலைவரா, ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவரா மிஸ்டர் விஜய் வந்து அவரோட கழக நிர்வாகிகளையும் சரி, கழக தொண்டர்களையும் சரி, கழக உறுப்பினர்களையும் கைவிட்டுட்டாருன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு கட்சியினுடைய தலைவரா விஜய் வந்து தன் கடமையை ஆற்ற மறந்துட்டாரு, தவறிட்டாருன்னு தான் சொல்லலாம். Because அவர் இல்லைனாலும் அட்லீஸ்ட் அவங்களோட கட்சி நிர்வாகிகள்னு ஒரு சில பேர் அங்க இருந்திருக்காங்க, அந்த சம்பவம் நடத்துல இருந்திருக்காங்க. ஆனா இவ்ளோ பெரிய சம்பவம் நடந்த பிறகு அந்த இடத்துல இருக்க வேண்டிய கட்சி நிர்வாகிகள் யாருமே அந்த இடத்துல இல்லாம எல்லாருமே அப்ஸ்காண்ட் ஆயிருக்காங்க, ஒவ்வொரு இடத்துக்கு போய் சேர்ந்திருக்காங்க. அவங்களுடைய கட்சி தலைவர் ஒன் ஹவர்ல போய் அவருடைய பங்களாக்கு ரீச் ஆயிருக்காரு சென்னையில. அவருடைய கழக நிர்வாகிகள் எல்லாம் அங்கங்க போய் அப்ஸ்காண்ட் ஆயிருக்காங்க. This shows that T V K fails. This shows that Tamilaga Vetri Kazhagam தோர்த்து போயிடுச்சுட்டு. You should mean as Tamilagam failure Kazhagam. They failed. They failed the duty to do pay for their uh, party members அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு தலைவரா தன் கடமையை ஆற்றைய விஜய் வந்து தவறிட்டாரு. தவெக தலைவரிடம் தலைமை பண்பே இல்ல. அரசியல் கட்சிக்கு இருக்க வேண்டிய குறைஞ்சபட்ச சமூக பொறுப்பு கூட தாவேக்கினரிடம் இல்லன்றத வந்து நம்மளோட தலைமை நீதிபதி அவர்கள் சொல்றப்போ டிவிகே ஃபெயில்ஸ் தான் சொல்லலாம். T V K in the means Vijay fails. Vijay fails to safeguard his party member when they really need it அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இது வந்து what kind of party it it is. It it shows the nature of a leader and the personality of the uh, political leader Mister Vijay, that he he, uh, he been used a selfish thing in it. யோசிச்சிருக்காரு. உங்களை நம்பி ஒரு ஆயிரம் லட்சக்கண ஆயிரக்கணக்கான கூட்டங்கள் அங்க வந்து நிக்கிறப்போ நீங்க வந்து you should have you should have given the preference only to the party members who came only to see you in that situation. அப்படி இருக்கிறப்போ you you vanish that place within a fraction of second. அங்கிருந்து fraction of secondல நீங்க வந்து உங்களோட இடத்துக்கு போய் you have been safeguard without without thinking uh, உங்களோட பார்ட்டி மெம்பர்ஸ் அங்க என்ன ஆவாங்கன்ட்டு. But without thinking that your party members have been uh, அங்க வந்து நீங்க அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்க வந்து காயப்பட்டிருக்காங்கன்றத வந்து உங்களுக்கே அந்த உணர்வு இல்ல. உங்க as a leader you are fail to safeguard your party members. அங்க ஒரு பார்ட்ல இருக்கிற, கரூர்ல இருக்கிற ஒரு ஒரு பார்ட் ஆஃப் பீப்புளே உங்களால சேஃப்கார்ட் பண்ண முடியாம நீங்க வந்து உங்களுடைய பங்களால வந்து சூழ்ந்ததுக்கு அப்புறம் நீங்கெல்லாம் வந்து எப்படி ஒரு நாட் நீங்க வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகவேன்னு சொல்லிட்டு உங்களால திங்க் பண்ண முடியுது? How how can you think of being a chief minister to the part of ஊர்ல இருக்கிற மக்களையும் உங்களால கவனிச்சுக்க முடியாம நீங்க வந்து ஒரு இடத்துல போய் தஞ்சம் அடைறீங்கன்னா நீங்க வந்து ஒரு நாட்டை காப்பாத்துவேன்னு சொல்லிட்டு எப்படி உங்களால ஒரு மைக் எடுத்துட்டு அவ்வளவு பெரிய கிரௌட்ல பேச முடியுது? You failed. Everyone watch that you are failed. நீங்க வந்து தோத்து போயிட்டீங்கன்றதுக்கான ஒரு உதாரணம் கரூர்ல நடந்திருக்கிற ஒரு சம்பவம். அதுக்கு இவ்வளவு பேர் இறந்திருக்க தேவையே இல்லை. Really I feel sad for the people who lost their lives in that crowd. ஆனா நம்மளோட தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிருக்கார்? இந்த பார்ட்டி மெம்பரோ அந்த பார்ட்டி மெம்பரோன்றது இல்லாம they are the people of our Tamil Nadu, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒட்டுமொத்தமான மக்கள்ன்ற ஒரே ஒரு எண்ணத்தை மனசுல கொண்டு within an hour he ran to this place to give the first aid for the people who have suffered with the injury. அங்க இன்ஜூர் ஆனவங்களுக்கும் அவங்களோட வாழ்க்கையில அடிபட்டவங்களுக்கும் அவங்களுக்கு முதலுதவி செய்யறதுக்காக நம்மளோட தமிழக முதல்வரும் சரி, அவர்கள் ஆணைக்கு இணங்க அங்கிருந்த அமைச்சர்களும் அந்த இடத்துல விரைந்து வந்து அவங்களோட அவங்களோட உதவிகளை. சோ டிவிகேல இருக்கிற mister so called dash Anand என்ற ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த கூட்டத்தை அரேஞ்ச்மெண்ட் பண்ணது எல்லாமே வந்து செயலாளர் மதியழகன் தான். சோ இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை அப்படின்னு ஒரு நிர்வாகியால எப்படி சொல்ல முடியும்? மாவட்ட செயலாளரை மாட்டி விட்டுட்டு தான் எஸ்கேப் ஆகுற கட்சியும் பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு ஹிஸ்டரியிலேயே ஃபர்ஸ்ட் டைமா நாங்க இப்பதான் பார்த்தோம். சாட்டிஸ் விஜய் வந்து ஒரு அஸ்கி வாய்ஸ்ல வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டா தமிழ்நாடு மக்கள் அதெல்லாம் மறந்துட்டா மறந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டாரு போல. So I thought of not speaking about the politics, but என்னையும் பேச வச்சுட்டாங்க. But I even I know what are the consequences I will face after releasing this video. I know what how they will uh, react for this video also. But see, தமிழ்நாட்டுல எங்களை வந்து எங்களை வழி நடத்துறது வந்து எங்களுடைய முதல்வர். அப்படி இருக்கிறப்போ எங்களுக்கு பயமா? மனசுலயும் இல்ல, உடம்புலயும் இல்ல. எங்களோட கழக கழகத்துல இருக்கிற ஆண்களுக்கும் பயம்ன்றதுன்னா என்னன்னு தெரியாது, பெண்களுக்கும் பயம்ன்றதுன்னா என்ன தெரியாது. உண்மையை உரக்க சொல்றதுக்கு எதுக்குங்க பயம்? So I am ready to face all the consequences because I spoke all the truth about the party which fails.